ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, கல்வி தடையை நீக்கம் பஞ்சகவ்ய தீபத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இன்றைய காலத்தில் பணத்திற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் இருக்கிறதோ அதே போல தான் ஒருவருடைய கல்வி அளவிற்கும் வந்து அதிக அளவில் முக்கியத்துவம் இருக்கிறதா. கல்வி அறிவை பொறுத்து தான் வந்து பலரும் தங்களுடைய வாழ்க்கையை வந்து நடத்தி கொண்டு செல்கிறாங்க. கல்வி அறிவை பெற வேண்டும் என்பது இன்றைய காலத்தில் மட்டுமல்ல, நம்மளுடைய முன்னோர்கள் காலத்தில் மிகவும் முக்கியமான அத்தியாவசிய ஒன்றாகவே இருக்கிறது. இருப்பினும் இன்றைய காலத்தில் நாம் நினைச்ச வேலையில் சேர்வதற்கும் நாம் நினைச்ச தொழிலை வந்து செய்கிறதுக்கு நமக்கு போதுமான அளவு கல்வி அறிவு இருந்தால்தான் அதை வந்து சிறப்பான முறையில் செய்து வாழ்க்கையில் வந்து வெற்றியை பெற முடியும். அப்படிப்பட்ட கல்வி அறிவை வந்து பெறுவதற்கு இருக்கக்கூடிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அந்த தடைகளை நீக்குவதற்கு வீட்டில் ஏற்ற வேண்டிய ஒரு பஞ்சகவ்ய தீபத்தை பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். எந்த ஒரு தெய்வ வழிபாட்டிற்கும் தீபம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று என்று எல்லாருக்குமே தெரியும். அனைத்து தெய்வங்களும் ஒரு சேர குடியிருக்கக்கூடிய கோமாதாவின் சாணத்தில் இருந்து தயாரிக்கக்கூடிய தீப விளக்காகத்தான் பஞ்சகவ்ய விளக்கு இருக்கிறது. பஞ்சகவ்ய விளக்கில் யார் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வந்து யாகம் செய்த பலனை வந்து பெறாங்க என்று நம்மளுடைய புராணங்கள் கூறுகிறது. அப்படிப்பட்ட பஞ்சகவ்ய விளக்கை எந்த முறையில் ஏற்றினால் கல்வி தடைகள் நீங்கி சரஸ்வதியின் அருளை பெற முடியும் என்று இப்பொழுது நாம பார்க்கலாம். வசதி மிக்கவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தடைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது அல்லது ஏதாவது ஒரு செயல் நடைபெற வேண்டும் என்றால் உடனே யாகம் வளர்த்து ஹோமம் செய்து அதற்குரிய பலனை வந்து பெறுவாங்க. சாதாரணமான குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களோ அல்லது பின்தங்கிய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களோ அப்படிப்பட்ட வசதி மிக்க வந்து யாகங்களையோ அல்லது வந்து ஹோமங்களையோ செய்ய இயலாது. அப்படிப்பட்டவங்களுக்காகவே இறைவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் தான் அதாவது பஞ்சகவ்ய தீபம்னு சொல்லப்படுகிறது. எந்த ஒரு வீட்டில் பஞ்சகவ்ய தீபம் எரிகிறதோ அந்த வீட்டில் யாகம் செய்த பலன் வந்து கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் கல்வியில் இருக்கக்கூடிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அந்த தடைகள் நீங்குவதற்கு நாம் கல்வி தடை நீங்கும் யாகத்தை செய்வதற்கு பதிலாக இந்த பஞ்சகவ்ய தீப வழிபாட்டை வந்து செய்யலாம். வளர்பிறையில் வரக்கூடிய புதன் அல்லது வியாழக்கிழமை இந்த தீபத்தை நாம் ஏற்ற ஆரம்பிக்கணும். காலையில் எழுந்து சுத்தமாக குளிச்சு முடிஞ்சதுக்கு பிறகு வீட்டு பூஜை அறையில் எப்பொழுதும் ஏற்றக்கூடிய தீபங்களோடு சேர்த்து இந்த தீபத்தையும் நாம் ஏற்றணும். இந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு ஒரு கண்ணாடி கிண்ணம் வேணும். அதில் கிண்ணத்தில் வந்து சிறிதளவு தண்ணீர், சிறிதளவு கற்கண்டு, சிறிதளவு நாட்டு சர்க்கரை, சிறிதளவு பன்னீர் ஊற்றி அந்த தண்ணீருக்குள்ளே வந்து ஒரு சிறிய கிண்ணத்தை வச்சு அந்த கிண்ணத்தில் வந்து பஞ்சகவ்ய விளக்க வைத்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை பார்த்தவாறு சரஸ்வதியின் மந்திரத்தையோ அல்லது லக்ஷ்மி வந்து கயக்ரீவரின் மந்திரத்தையோ வந்து நீங்கள் முழு மனதோடு கூறி கல்வி தடை முற்றிலும் நீங்கணும் என்று சொல்லி வழிபாட்டை மேற்கொள்ளணும். தொடர்ச்சியாக 48 நாள் வந்து இந்த முறையில் தீபம் ஏற்றணும். பஞ்சகவ்ய விளக்கு முழுமையாக எரிந்து சாம்பல் ஆனதும் சரி, முழுமையாக எரியாமல் நின்று விட்டாலும் சரி, ஒவ்வொரு நாளும் தீபம் எரித்து முடித்ததுக்கு பிறகு அதை வந்து ஒரு கருப்பு நிற கவரில் வந்து சேகரித்து வைக்கணும். கண்ணாடி கிணத்துல இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை தினமும் நீங்கள் மாற்றணும். 48 நாட்கள் சேகரித்து வைத்த அந்த பஞ்சகவ்ய விளக்கின் சாம்பலை 48 நாட்கள் நிறைவடைந்ததுக்கு பிறகு கடற்கரைக்கு சென்று யாருக்கு கல்வி தடை இருக்கிறதோ அவர்கள் கைகளினால் வந்து அந்த சாம்பலை எடுத்து கடலில் கரைத்து விட்டு 3 முறை கடலில் வந்து முங்கி எழவணும். இப்படி வந்து செய்தால் வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய கல்வி தடைகள் அனைத்தும் விலகும். பல ஆயிரக்கணக்கில் செலவு செய்து யாகம் வளர்ப்பதை விட இந்த எளிமையான பஞ்சகவ்ய தீபத்தை ஏற்றி யாகம் வளர்த்த பலனை வந்து பெற்று கல்வி தடையை முற்றிலும் விலக்கலாம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.